அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். தப்சீர் இப்னு கஸீர் குர்ஆன் விளக்க உரையை பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்று சூரா அல் பக்ராவுடைய இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாவது வசனத்தின் விளக்கத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் அதிலே அற்பமான ஒரு படைப்பு கொசுவை பற்றியும் அல்லாஹ் அதிலே பேசுகிறார். எனவே அல்லாஹ் என்னென்ன உவமைகளை கூறுகிறான் என்ற ஒரு தலைப்பின் கீழே இமாம் அவர்கள் இங்கே ஒரு விஷயத்தை கொண்டு வருகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அதை பார்ப்போம். இறைவன் சொன்ன உவமைகள், உவமைகள் உதாரணங்கள். ஆக உவமை கூற வேண்டும் என்று வந்துவிட்டால் அந்த பொருள் சிறுமையிலும் அற்பத்திலும் கொசுவை போன்று எவ்வளவுதான் சிறியதாக இருப்பினும் தான் அதை அற்பமாக கருதப் போவதில்லை என இவ்வசனத்தில் அல்லாஹ் திட்டவட்டமாக தெரிவிக்கின்றான். அவற்றை படைப்பதிலிருந்து அவன் எவ்வாறு பின்வாங்கவில்லையோ அவ்வாறே அவற்றை உவமையாக கூறுவதிலிருந்தும் அவன் பின்வாங்க மாட்டான். அந்த வகையில்தான் பின்வரும் வசனங்களில் ஈயையும் சிலந்தியையும் உவமையாக காரணிகளாக இறைவன் குறிப்பிட்டுள்ளான். மக்களே, உங்களுக்கு ஓர் உவமை கூறப்படுகின்றன, ஒரு உதாரணம் கூறப்படுகின்றன. அதை நன்கு செவியுறுங்கள். அல்லாஹ்வை விடுத்து எவரை நீங்கள் தெய்வங்களாக அழைக்கின்றீர்களோ அவர்கள் அனைவரும் ஒன்று திரண்டாலும் கூட அவர்களால் ஓர் ஈயை கூட ஒருபோதும் படைக்க முடியாது. அவர்களால் ஓர் ஈயை கூட ஒருபோதும் படைக்க முடியாது. அவ்வளவு ஏன், ஒரு ஈ அவரிடமிருந்து ஒரு பொருளை பறித்து சென்று விட்டால் அவர்களால் அதனிடமிருந்து அதை கூட விடுவிக்க முடியாது. வேண்டுவோரும் வேண்டப்படுவோரும் பலவீனமானவர்களே என குர்ஆனிலே இருபத்தி ரெண்டாவது சூறாவில் எழுபத்தி மூன்றாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ்வை அன்றி பிறரை உதவியாளர்களாக ஆக்கி கொண்டவர்களின் நிலை சிலந்தி பூச்சி நிலையை ஒத்திருக்கிறது. அது ஒரு வீட்டை அமைத்து கொண்டது. ஆனால் வீடுகளிலே மிகவும் பலவீனமானது சிலந்தியின் வீடுதான். இதை அவர்கள் அறிந்திருக்க வேண்டுமே என சூரா இருபத்தி ஒன்பதாவதிலே நாற்பத்தி ஓராவது வசனத்திலே அல்லாஹ் பிறிதொரு கூறுகிறான். அல்லாஹ் இருவரை உவமை காட்டுகின்றான். ஒருவர் எதற்கும் சக்தியற்ற அடிமை, மற்றவரோ அவருக்கு நாம் நாம் நம்மிடமிருந்து அழகிய வாழ்க்கை வசதிகளை வழங்கினோம். அவரும் அதிலிருந்து மறைமுகமாகவும் வெளிப்படையாகவும் நமது வழியில் செலவு செய்கின்றார். இவ்விருவரும் சமமாவரா, சமமாக கூடியவரா? எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரியன. ஆயினும் அவர்களில் பெரும்பாலோர் அறிய மாட்டார்கள் என குர்ஆனிலே பிறரிடத்திலே அல்லாஹ் கூறுகிறான். மேலும் இருவரை அல்லாஹ் உவமை காட்டியுள்ளான். அவர்களில் ஒருவர் எதற்கு சக்தியற்ற ஊமை அத்துடன் அவர் தம் எஜமானனுக்கு சுமையும் கூட. அவருடைய எஜமான் அவரை எங்களுக்கு அனுப்பினாலும் அவர் நல்லதை கொண்டு வ கொண்டு வருவதே இல்லை. இவரும் நேர்மையுடன் நடந்து கொள்ளுமாறு பிறரை ஏவி தாமும் நேர்வழியில் இருந்தவாறும் சமமான சமமானவர்களாக இருக்க முடியுமா என அல்லாஹ் குர்ஆனிலே பிறரிடத்திலே கேட்கிறான். அதாவது நல்லவர்களுக்கும் கெட்டவர்களுக்கும் அல்லாஹ் உவமை கூறிக்கொண்டே வரான். பாருங்க, முன்னாடி ஃபர்ஸ்ட் இதில் பார்த்தது என்னன்னு கேட்டால், ஒரு ஈயை கூட என்ன செய்ய முடியாது, இவங்களால படைக்க முடியாது. இவங்க எதையெல்லாம் வணங்கி கொண்டாங்களோ ஒரு ஈயை கூட படைக்க முடியாது. சரி, படைக்க முடியாத ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த அந்த புத்துகளுக்கு முன்னாடி இவங்களுக்கு வணங்கப்படக்கூடிய அந்த விஷயங்களுக்கு முன்னாடி இந்த பண்டங்கள் எல்லாம் செஞ்சு கொண்டு போய் வைக்கிறாங்க. அப்போ ஒரு ஈ அதில் உட்காந்து ஒரு பண்டத்தில் கொஞ்சோண்டு ஒரு சின்ன பகுதியை தூக்கிட்டு அது கண்ணுக்கு முன்னாடியே போகுதுன்னாலும் அந்த சிலையாகப்பட்டதை அதை தடுத்து நிறுத்தக்கூட முடியாது. இவ்வளவு சக்தியற்ற விஷயத்தை தான் என்ன செஞ்சுருக்கீங்க நீங்கள்? உங்களுக்கு பலமாக இருந்து நீங்கள் என்ன செஞ்சீங்க, எடுத்துக்கொண்டிருக்கீங்க, உறுதியானதாக நம்பிக்கைக்குரியதாக ஆக்கி கொண்டீங்க. இந்த விஷயம் எதை ஒத்திருக்கு அல்லாஹ் பிறகு சொல்கிறான், ஒரு சிலந்தி வலையின் வீட்டை போன்றது. நீங்கள் எடுத்துக்கொண்ட அந்த விஷயம் எவ்வளோ பலகீனமாக கேட்டால், வீடுகளிலே பலகீனமான வீடு சிலந்தி பூச்சி வீடு. அந்த வீ பூ அந்த பூச்சியின் வீட்டை போன்றது உங்களுடைய இந்த அல்லாஹ் விடுத்து நீங்கள் மற்றதெல்லாம் நீங்கள் தெய்வங்களாக வணங்கி கொண்டிருக்கீங்க. இந்த விஷயம் என்பதை அல்லாஹ் உவமை கூறிக்கொண்டே வருகிறான். அதை நல்லவர்கள் கெட்டவர்கள் சமமானவர்கள் என்ப அல்லாஹ் பல ஊமைகளை பேசி கொண்டு வர்றாங்க. அப்ப பாருங்க, இதில் மக்களுக்கு நாம் கூறும் உதாரணங்கள் உவமைகளாகும். அறிவாளிகளை தவிர வேறு யாரும் இவற்றை விளங்கிக் கொள்வதில்லை என குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான். இனம் இவை போன்ற உதாரணங்கள் குர்ஆனில் ஏளனம் ஏராளமாக உள்ளன. முன்னோர்களில் ஒருவர் கூறினார், குர்ஆன் கூறும் உதாரணங்கள் ஒன்றை நான் கேட்டு அது எனக்கு விளங்கவில்லையாயின் எனது அறியாமை நினைத்து நான் அழுது விடுவேனே. ஏனென்றால் இவை மக்களுக்கு நாம் கூறும் உதாரணமாகும், அறிவாளிகளை தவிர வேறு யாரும் இவற்றை விளங்கிக் கொள்வதில்லை என்று அல்லாஹ் கூறியுள்ளான். பாருங்க, அப்பா அல்லாஹ் அறிவாளிகள் தவிர இது விளங்க முடியாதுன்னு சொல்லும்போது முன்னாடி உள்ள முன்னோர்கள் ஒரு குர்ஆனாயத்தை விளங்கல அழு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா நம்ம விளங்கக்கூடிய தன்மையில் நாம இல்லையா என்று அவங்க அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இறை நம்பிக்கை கொண்டவர்கள் இது தம் இறைவனிடமிருந்து வந்துள்ள சத்தியமே என்று தெரிந்து கொள்வார்கள். இந்த தொடரில் இடம்பெற்றுள்ள இது எனும் சொட்டு பெயர் சொல் உவமை குறிக்கிறது என அபுல் ஆலியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது இந்த உதாரணங்கள் அல்லாஹ்வின் உரைதான், இது அல்லாஹ்விடமிருந்தே அருள் பெற்றது என அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள் என்று கதாதா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இத்தொடருக்கு விளக்கம் அளிக்கின்றார்கள். ஆனால் இறையை மறுத்துவிட்டவர்களோ இந்த அற்பமான உவமை உதாரணம் மூலம் அல்லாஹ் என்ன பெரிதாக நாடிவிட்டான் என்று கூறுவார்கள். மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், வேதம் வழங்க பெற்றவர்களும் இறை நம்பிக்கையாளர்களும் எவ்வித ஐயம் கொள்ள மாட்டார்கள். ஆனால் எவரது உள்ளத்தில் சந்தேகம் என்ற நோய் உள்ளதோ அவர்களும் இறை மறுப்பாளர்களும் இந்த அற்பமான உவமையின் மூலம் அல்லாஹ் என்ன பெரிதாக நாடிவிட்டான் என்று கூறுவார். இவ்வாறுதான் அல்லாஹ் தான் நாடியவர்களின் வழிதவர செய்கின்றான், தான் நாடியவர்களின் நேர்வழியில் செலுத்துகிறான். உம்முடைய இறைவனின் படைகளை அவனன்றி வேறு எவரும் அறிவதில்லை என குர்ஆனிலே அல்லாஹ் பிறொரு இடத்திலே கூறுகிறான். அவ்வாறு இந்த வசனத்தில், அதாவது இந்த இருபத்தி ஆறாவது வசனத்தில் இதன் மூலம் பலரை அவன் வழி தவற செய்கின்றான், மேலும் பலரை நேர்வழி பெறவும் செய்கின்றான். ஆனால் இதன் மூலம் அவன் உண்மையை உணர மறுக்கும் பாவிகளை தவிர வேறு யாரையும் வழிதவர செய்வதில்லை என்று அல்லாஹ் கூறுகிறான். இப்னு அப்பாஸ் ரலி அல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள், இதன் மூலம் பலரை, அதாவது நயவஞ்சகர்களை அவன் வழி தவற செய்கின்றான், மேலும் பலரை, அதாவது இறை நம்பிக்கையாளர்கள் நேர்வழி பெற செய்கின்றான். நயவஞ்சகர்களை பொறுத்தவரையில் அவர்கள் அல்லாஹ் கூறிய உதாரணம் ஐயத்திற்கிடமின்றி உண்மைதான் என்பதை அறிந்த பின்னரும் ஏற்க மறுக்கிறார்கள். எனவே அவர்கள் தவறுக்கு மேல் தவறு செய்கிறார்கள். இறை நம்பிக்கையாளர்களை பொறுத்தமட்டில் அவர்களில் பெரும்பாலோருக்கு இந்த உதாரணத்தின் மூலம் நேர்வழிக்கு மேல் நேர்வழியை, நம்பிக்கைக்கு மேல் நம்பிக்கையை இறைவன் அதிகமாக்குகின்றான். ஆனால் பாவிகளை தவிர வேறு யாரையும் அவன் இதன் மூலம் வழி தவற செய்வதில்லை. பாவிகள் என்பது நயவஞ்சகர்களை குறிக்கும் என்று அபுல் ஆலியா ரஹமத்துல்லாஹி அவர்களும், இறை மறுப்பாளர்களை குறிக்கும் என்று இப்னு அப்பாஸ் அலி அல்லா அவர்களும் கூறியதாக முஜாஹித் ரஹமத்துல்லாஹி அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். கதாத் ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், பாவிகள் உண்மையை ஏற்க மறுத்து பாவத்தில் மூழ்கி போவதால் அவர்கள் இறைவன் இறைவன் வழி தவற செய்கின்றான் என கத்தாத் ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார். இப்போ கண்ணியமானவர்கள், நம்ம புரிந்து கொள்ளணும், அல்லாஹ் குர்ஆனில் பல உவமைகள், பல உதாரணங்களை கூறுறான். அந்த உதாரணங்களை நம்ம சிந்திச்சு உணரணும் என்பதற்காக தான் அல்லாஹ் அதை கூறுகிறான். ஆனால் அந்த உதாரணங்கள் கூட பாவிகளுக்கு என்ன தெரியும் சகோதரர்களே, படிப்பினை பெறுவதற்கு பதிலாக அப்படியே ஆப்போசிட்டில் புரியாமல் போயிடுறாங்க. அதை தான் அல்லாஹ் இங்கே கூறுகிறான். சரி, அல்லாஹ் அல்லாஹ் மீதி உள்ளதை நாளைக்கு படிக்கலாம். அல்லாஹ் எதை படித்தோமோ, அல்லாஹ் எதை இதிலிருந்து நம்மக்கிட்ட அடியாரிடத்தில் எதிர்பார்க்கிறானோ அந்த நல்ல தன்மையில் அந்த சத்தியங்களை உள்வாங்கிக் கொண்டு தீனிலே உறுதியாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சில நாளைக்கு ஃபாசிக், பாவி என் பாவி என்பாக அல்லாஹ் கூறுறான்ல, பாவிகளை தவிர வழி தவற மாட்டாங்கன்னு. அந்த பாவியோடைய விளக்கம் என்ன அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.